ஹாய், இன்னைக்கு ஏர் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அகமதாபாத்ல இருந்து லண்டன் போகிற ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன ஃபியூ மினிட்ஸ்லேயே வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதில் இருந்த 242 பேரும் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆக்சிடென்ட் ஆன பிளேஸில் இருந்த மக்கள் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல்னு சொல்லி அங்கேயுமே சில பேர் இறந்துருக்காங்க. ஆக்சிடென்ட் கண்டிப்பாக தவிர்க்க முடிஞ்சிருக்கும். முன்னாடியே கரெக்டான செக்கிங், சேஃப்டி எல்லாமே செக் பண்ணியிருந்தா எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் நடந்திருக்காது. நம்ம பண்ணுற சின்ன சின்ன அலட்சியங்கள், சின்ன சின்ன தவறுகள் தான் இவ்வளோ பெரிய விளைவுகளை கொண்டு வருது. நிறைய பேருக்கு ஒரு நியூஸ் ஹெட்லைன் தான். ஆனால் அங்கே எவ்வளோ குடும்பங்கள், எவ்வளோ கனவுகள் சொல்லி எல்லாமே ஒரே இடத்துல புதஞ்சிருச்சுல. எல்லாருமே பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? ஏதாச்சும் ஒரு பேரழிவு நடந்ததுக்கு அப்புறமா தான் அதை வந்து செக் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணுறாங்க. இதுக்கு மட்டும் இல்லை, நம்மளோட லைஃப்க்குமே அப்படி தான். ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு, சேஃப்டியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி யாருமே பண்ணுறதில்ல. வாழ்க்கை நம்ம எல்லாருக்குமே அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஆனால் இதில் தான் மத வேறுபாடு, சாதி வேறுபாடுன்னு சொல்லி எல்லாருமே பிரிஞ்சு இருக்கோம். இந்த அளவுக்கு உன் கூட இருக்கவங்களை எப்பவுமே சந்தோஷமாக வச்சுக்கோ, நீயும் சந்தோஷமா இரு. ஆக்சிடெண்ட்டில் இறந்து போன எல்லாருக்காகவுமே ப்ரே பண்ணிக்கோங்க. சொசைட்டியில் எல்லாமே மாறணும்னா ஃபஸ்ட்டு நம்ம மாறணும், நீ மாறணும், நான் மாறணும்.